Krishnagiri RDO அலுவலகத்தில் krishnagiri சட்டமன்ற தொகுதி வாக்குச்சாவடி சிறப்பாக அமைத்தது குறித்து தேசிய மக்கள் கட்சி மாவட்ட தலைவர் டாக்டர் KM Chandramohan பாராட்டினார். krishnagiri வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் தேர்தல் சம்பந்தமான வாக்குச்சாவடிகள் அமைப்பது குறித்த ஆலோசனைக் கூட்டம் RDO Shahjahan தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் krishnagiri மாவட்ட தேசிய மக்கள் கட்சி மாவட்ட தலைவர் டாக்டர் KM Chandramohan கலந்து கொண்டு பேசும்போது, மிகச் சிறப்பாக புதியதாக வாக்குச்சாவடிகள் அமைத்திருப்பதும் மக்கள் நலன் கருதியும் வாக்காளர் நலன் கருதியும் வாக்குச்சாவடிகள் அமைந்துள்ளது. இதற்காக krishnagiri மாவட்ட ஆட்சியர் திரு தினேஷ்குமார் அவர்களுக்கும் krishnagiri வருவாய் கோட்டாட்சியர் ஷாஜகான் அவர்களுக்கும் தேசிய மக்கள் கட்சி சார்பில் நன்றியும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டார். இந்த கூட்டத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக நகர செயலாளர் கேசவன் குரு, இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி நகர் தலைவர் லலித் ஆண்டனி, காங்கிரஸ் கட்சியின் மாநில ஆதிதிராவிடர் அமைப்பாளர் ஆறுமுக சுப்பிரமணி, திராவிட முன்னேற்றக் கழக ஊடக பிரிவு செயலாளர் விஜய் ராஜசேகரன், பாரதிய ஜனதா கட்சி ஊடக பிரிவு கார்த்திகேயன், விடுதலை சிறுத்தை கட்சி ஆலப்பட்டி ரமேஷ், கம்யூனிஸ்ட் கட்சி ராமச்சந்திரன், CBI நகர கமிட்டி பொறுப்பாளர் முனியன், நாம் தமிழர் கட்சி மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் ரமேஷ், மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் இளைஞர் பாசறை கவின்குமார், திரிணாமுல் காங்கிரஸ் மாநில செயலாளர் எஸ் ஜெயபிரகாஷ், மாவட்ட துணைத் தலைவர் தீக்குச்சி என்கிற ஆனந்த் ஆகியோர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் பேசிய வருவாய் கோட்டாட்சியர் ஷாஜகான் அவர்கள், மேற்கண்ட புதியதாக வாக்குச்சாவடி குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் ஏதாவது மாற்றங்கள் இருந்தாலும் உடனடியாக என்னிடம் தெரியப்படுத்தலாம் என தெரிவித்தார்.
krishnagiri தொகுதி சட்டமன்ற தொகுதி, இந்த தொகுதிக்கான பூத்து அமைப்பது குறித்து இந்த தினம் தேர்தல் அலுவலர் வருவாய் கோட்டாட்சியர் அவருடைய தலைமையில் அனைத்து கட்சி கூட்டம் நடந்தது. இதில் பார்த்தீங்கன்னாக்கா 1000க்கும் மேற்பட்ட வாக்காளர் இருந்தாக்கா அதை பிரித்து பக்கத்திலேயே மக்களுக்கு மிக வசதியாக வாக்களிக்க வசதியாக அதை பிரித்து அமைச்சிருக்காங்க. அதற்காக மிக சிறப்பாக அந்த பூத்துக்களை எல்லாம் அமைச்சிருக்காங்க. இதற்காக மாவட்ட தேர்தல் அலுவலரும் மாவட்ட ஆட்சித்தலைவர் தினேஷ்குமார் அவர்களுக்கும் இந்த கூட்டத்தை மிக சிறப்பாக நடத்திய மரியாதைக்குரிய வருவாய் கோட்டாட்சியர் தேர்தல் அலுவலர் ஷாஜகான் அவர்களுக்கும் நான் அனைத்து கட்சி சார்பிலும் என்னுடைய கட்சி தேசிய மக்கள் கட்சி சார்பிலும் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.